ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி பதினோராவது பாசுரம், கடைசியும் பலஸ்ருதி பாசுரமும். இப்படி இருக்கு பாசுரம். அரவில் பள்ளி கொண்டு அரவம் துறந்திட்டு அரவப்பகை ஊர்தி அவனுடைய குரவில் கொடி முல்லைகள் நின்றுறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடைமேல் திருவில் புலி மறைவாணர் புத்தூர் திகழ்பற்ற பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மன நன்குடை பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்டுவரே. அரவில் பள்ளி கொண்டு அரவம் துறந்திட்டு அரவப்பகை ஊர்தி அவனுடைய குரவில் கொடுமுல் கொடி முல்லைகள் நின்றுறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடை மேல் திருவில் புலி மறைவாணர் புத்தூர் திகழ்பற்ற பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மன நன்குடை பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்டுவரே. அரவில் பள்ளி கொண்டு திருவனந்தாழ்வான் என்கிற பெரிய பாம்பில் சயனித்து கொண்டிருப்பவனும் அரவம் துறந்திட்டு, இந்த இடத்துல நடுவில் நம்ம சேர்த்துக்கணும், அந்த பாம்பனை பள்ளியை விட்டுட்டு இங்கே ஆயர்பாடியில் வந்து அரவம் துறந்திட்டு, அங்கே அரவங்கிறது இங்கே காளியன் என்கிற பாம்பை துறந்திட்டு அவனை ஒழித்து விட்டு அவனுடைய பராக்கிரமத்தை அழித்துட்டு துறந்திட்டு அவனை ப பலமற்றவனாக்க ஆக்கி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அரவில் பள்ளி கொண்டு அங்கே அந்த அந்த பாம்பனையை விட்டு வந்து ஆயர்பாடியில் புகுந்து இன்னொரு பாம்பான காளிங்கனின் அவனுடைய பராக்கிரமத்தை எல்லாம் ஒடுக்கி அரவப்பகை ஊர்த்தி, அரவின் பகையான கருடனை கொடியாக கொண்டவன், அதான் அரவப்பகை. பெரிய திருவடியான பாம்பினுக்கு பகை, அதை தன்னுடைய கொடியில் உடையவன் அவன், சாரி அவன் அதனுடைய வாகனமாக கொண்டவன் ஊர்தி அவனுடைய அவனுக்கு சொந்தமானதும், அதாவது கண்ணனுக்கு சொந்தமானது அந்த மலை. அதே மாதிரி குரவில் கொடி முல்லைகள் நின்றுறங்கும், குரவுன்னு ஒரு மரம், அதில் முல்லைகள் அப்படியே படிஞ்சிருக்கு, படர்ந்துருக்கு, படர்ந்திருந்து அப்படியே தூங்குற மாதிரி இருக்குது. அப்படியாக குரவ குரவ மரங்களில் கொடிமுல்லைகள் கொடி முல்லை கொடிகள் படர்ந்து அப்படியே உறங்குற மாதிரி இருக்கின்ற அந்த கோவர்தனம் என்னும் கொற்ற குடைமேல், அப்படிப்பட்ட கோவர்தனம் என்கிற அந்த பெருமைக்குரிய மர பெருமைக்குரிய மலையை பற்றி மலையினை பற்றி திருவிற்பொலி மறையாளர் மறைவாணர் திருவிற்பொலி மறைவாணர் மறைவாணர் வேத வித்தவர்கள், வேத விற்பன்னர்கள். அவர்களுக்கு வேதம் நன்றாக தெரியும், அவர்களும் ஓதுவார்கள், மற்றவர்களையும் ஓதுவிப்பார்கள். அவர்கள் திருவிற்பொலி, திருவிற்பொலின்னா அவர்கள் எல்லா எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உண்டு அவளுக்கு. பொலின்னா பொலிந்து நிற் பொலிந்திருக்கிறார்கள். எல்லாம் சாமா எல்லா விஷயமும் இருக்கிறது வேறு, எல்லா விஷயங்களும் சேர்ந்து பொலிந்தும் வேறு இருக்கிறது வேறு விஷயம். புரிஞ்ச? பொலிந்து நின்ன பிரான் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அப்படி தங்கள்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது, எங்கள்கிட்ட வசதி இருக்குன்னு மற்றவாளுக்கு தெரியும்படியாக இருக்கிற சாமி தான் பொலிந்தவன். அப்படி திருவில் பொலி லக்ஷ்மி கடாட்சன் பூர்ணமாக பெற்ற அந்த வேத விற்பன்னர்கள் வாழ்கின்ற ஸ்ரீவில்லிபுத்தூரில் திகழ், அங்கே அதை தனக்கு சொந்த ஊராக கொண்ட பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பெரியாழ்வார் அருளி செய்த இந்த மாலைகள் பத்து பாசுரத்தும் பாசுரத்தையும் பரவு மனம் நன்கு பரவு மனம் நன்குடை பத்தருள்ளார். பரவு மனம் இந்த பாசுரங்களை அனுபவிக்க வேண்டும் என்கிற நல்ல மனதை உடைய, புரிஞ்சா? பரவு மன நன்குடையர் பத்தருள்ளார். அப்படிப்பட்ட பக்தர்கள் பரமான வைகுந்தம் நண்டுவரே, உயர்வான வைகுந்தத்தை அடைவார்கள் அப்படின்னு பாசுரம் முடிக்கிறேன். கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன், படிச்சுடலாமா? அரவில் பள்ளி கொண்டு அரவம் துறந்திட்டு அரவப்பகை ஊர்தி அவனுடைய குரவில் கொடிமுல்லைகள் நின்றுறங்கும் கோவர்தனம் என்னும் கொற்றக்குடிமேல் திருவிற்பொலி மறைவாணர் புத்தூர் திகழ் பட்டர் பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மன நன்குடை பத்தருள்ளார் பாங்கான பரமான வைகுந்தம் நண்டுவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.